கொய்யா பழத்தின் நன்மைகள். கொய்யா பழத்தில் உடலுக்கு தேவையான வைட்டமின் பி மற்றும் வைட்டமின் சி அடங்கியுள்ளன. கொய்யா பழத்தில் உடலுக்கு தேவையான வைட்டமின் பி மற்றும் வைட்டமின் சி அடங்கியுள்ளன. மேலும் பல ஆரோக்கிய நன்மைகள் நிறைந்துள்ளது. பழம் மட்டுமல்லாமல் இலை, பட்டை என அனைத்திலும் இரும்பு சத்து அதிகமாக காணப்படுகிறது. கொய்யா பழத்தில் இருக்கும் நன்மைகள் பற்றி பார்ப்போம். கொய்யா பழத்தில் ஃபோலிக் அமிலம், வைட்டமின் B9 போன்ற முக்கிய சத்துக்கள் உள்ளது. இதனால் குழந்தையின் மூளை மற்றும் நரம்பு மண்டலத்தை சரியான முறையில் செயல்பட செய்கிறது. வேதிப்பொருள் கலந்த சாப்பாட்டை உண்பதால் அவை அமிலத்தை உண்டாக்கி வயிற்றுப்புண் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கிறது. இதை நொடியில் போக்க உணவு உண்ட பின் கொய்யாவை சாப்பிடலாம். மேலும் கல்லீரலை பலப்படுத்த அடிக்கடி கொய்யா பழத்தை சாப்பிடுவது நல்லது. நீரிழிவு நோயாளிக்கு ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க கொய்யா பழம் ஏற்றது. இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தும். சாப்பிடுவதற்கு முன் கொய்யா பழத்தை சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல. நோயால் அவதியுற்று மருந்து சாப்பிட்டு வருபவர்கள் இப்பழத்தை சாப்பிட்டால் மருந்து முறிவு ஏற்படும். அதேபோல் இருமல் இருக்கும்போது இப்பழத்தை சாப்பிட்டால் அதிகமாகும். கொய்யா பழத்திற்கு மருந்தை முறிக்கும் ஆற்றல் அதிகமாகவே உண்டு. ஒரு சிலருக்கு மயக்கத்தை ஏற்படுத்தும். வாத நோய், ஆஸ்துமா போன்ற நோய் உள்ளவர்கள் இப்பழத்தை சாப்பிடக்கூடாது. குறிப்பாக இரவில் சாப்பிடக்கூடாது.